இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். விடுதலை பயணத்தில் மோசேயினுடைய அழைப்பை நம்ம வாசிச்சிருப்போம். நம்ம மிகவும் பழக்கப்பட்ட பகுதி தான் அது. மோசே தன்னுடைய மாமா வீட்டில் தங்கி ஆடு மாடுகளை மே ஆடுகளை மேய்த்திட்டு இருப்பார் அவர். அப்பொழுது யாவே இறைவன் எரியும் முட்புதரிலே காட்சி கொடுப்பார். அப்போ நீங்க யாருன்னு சொல்லிட்டு மோசே கேட்பார். அப்பொழுது ஆண்டவருடைய பதில், ஆண்டவர் தான் யாருன்னு சொல்லுவார், தன் பெயர் என்னன்னு சொல்லி சொல்லுவார் மோசே கிட்ட. எப்படி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார்னு சொன்னா, நான் அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் அப்படின்னு சொல்லுவார். தான் படைத்த மனிதர்களின் கடவுள் என தன்னை அறிமுகம் செய்து கொள்வார். தன் பெயரையே அதுவாக மாற்றிக்கொள்வார் ஆண்டவர். தான் யாவை இறைவன் சொல்ல மாட்டாரு. ஏனென்றால் யாவை என்பதை நாம் ஆண்டவருக்கு வச்ச பேரு, புரியுதுங்களா? எக்கோ நாம வச்ச பேர் கடவுளுக்கு. அதனால கடவுள் தான் யாருன்னு சொல்லுவாருன்னு சொன்னா, தான் படைத்த மனிதர்களை மனிதர்களில் நீதிமானாக எவன் வாழ்ந்தானோ அவனுடைய கடவுள் நான் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். அது ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. இவங்களுடைய அப்பா நான் என்று கடவுள் தன்னை என்ன பண்றாரு, தன் பெயரா வச்சுக்கிறார். அது சகோதரர்களே, இதைத்தான் யோவான் ஒன்று ஒன்றாம் யோவான் ஒன்று வாசி பாருங்க பாப்போம். நீங்க ஒன்று யோவான் மூன்று ஒன்றுல இவ்வாறு இருக்கும். கடவுள் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறாருன்னு சொன்னா, நாமெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள் அழைக்கப்படுறோம். யோசிச்சு பார்க்கணும். நாம இந்த உலகை காக்கும் பரம்பொருளுடைய பிள்ளைகள் நாம அழைக்கப்படுவதற்கு நாம் எவ்வளவு பாக்கியமான யோசிச்சு பாருங்க பாப்போம். அதாவது கடவுள் நம்மை தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள அவருக்கு பெருமை, மகிழ்ச்சி. ஆனால் நாம தான் என்ன பண்ண மாட்டோம், கடவுளுடைய பிள்ளைகளாக வாழலாம் என்பதை நம்ம வந்து நிர்ணயிச்சு கொள்ள மாட்டோம். நான் நான் கடவுளுடைய பிள்ளை என்பதற்கான தகுதியை நாம் வளர்த்துக்கிறோமா, அதான் மிக முக்கியம்.
இந்த அப்பாயிசம்ல இந்த சொல்லுவாங்க, வார்த்தை அப்பாயிசம் சொல்லுவாங்க. இந்த தந்தை இந்த தந்தை மகன் பிள்ளைகள் உறவு என்பது நமக்கும் கடவுளுக்கும் இடையில் இருக்கிறதா என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாம இன்றைக்கு முதல் வாசகத்துல பாருங்க பார்ப்போம். யோ அதாவது தூய பவுல் நாம் கடவுளை அப்பா தந்தை என அழைக்க பேர் பெற்றிருக்கிறோம். நாம் நமக்கு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே மரித்த அந்த அந்த பாக்கியத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. நல்லா கவனிங்க. இன்னொன்னு சொல்ற பாருங்க பார்ப்போம். நாம் யாவே இறைவனை அப்பா தந்தை என அழைப்பதால் நாம் கிறிஸ்துவுடைய பங்காளிகள் சொல்ற. பங்காளிகள் தெரியுமா? அண்ணன் தம்பின்னு அர்த்தம். அப்ப நாம் இயேசுவுக்கு அண்ணன் தம்பிகள். நாமெல்லாம் யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட பாக்கியத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு பாருங்க பார்ப்போம். நாம யாரு? இயேசுனுடைய பங்காளிகள், நம்முடைய சகோதரர் இயேசப்பா. அப்போ கடவுள் எந்த அளவுக்கு நம்ம இடத்துல நெருங்கி வராரு பாருங்க பார்ப்போம். யாவே ஆண்டவர் என் குழந்தை என் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு நெருங்கி வருகிறார். நாம தான் என்ன பண்றோம்? அவர் நெருங்கி போறோமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. சிந்திச்சு பார்க்கணும். அதாவது இன்னொன்று யோசிச்சு பார்க்கணும். நம்ம கடவுள் நம்மை தன் பிள்ளைகள் அவர் ஏற்றுக்கொள்வதால் நாம் அவர் அப்பான்னு சும்மா பேருக்குமா கூப்பிடுறது கிடையாது. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை நான் மகளை மகனேன்னு கூப்பிடும் பொழுது என்னுடைய ப்ராப்பர்ட்டி அத்தனைக்கும் அவ தான் சொந்தக்காரி. ஞாபகம் வச்சுக்கணும். என் பிள்ளைக்கு எனக்கான அனைத்திலும் உரிமை இருக்குது. அது சொல்ற பாருப்பா, இங்க பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். நாம் அவரை அப்பா என கூறுவதால் அவருடைய அனைத்திற்கும் நாம் உரிமை உடையவராகிறோம். கடவுளுடைய ஆசீர்வாதம் மொத்தத்திற்கு சொந்தக்காரன் நாம நம்ம மாறுறோமா? நம்ம எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்க. அப்போ நாம் கடவுளை அப்பான்னு பேரால கூப்பிடுறோமா? மாறாக அவர் பாதையில் நடந்து அவர் வழி நடந்து இல்லையா, அந் அது அதில் நம்ம அவர் அப்பான்னு கூப்பிடுறோமா? யோசிச்சு பார்க்கணும். நம்ம என் பிள்ளைன்னு என் பிள்ளைன்னு சொன்னா என் ரத்தம் அந்த என்ன பண்ணணும், அவர் உதிரத்தில் ஓடணும், அவர் உடம்புல ஓடணும். என் சிந்தனை, என் செயல், என் அணு மொத்தம் அவன் உடம்புல இருக்கணும். என் வழி அந்த சில சொல்லுவாங்களே, சில பேர் பாருங்க பார்ப்போம், புள்ள நடக்கும்போதே பேசும்போதே கரெக்டாக சொல்லுவாங்க, அந்த அந்த ஜீன் இருக்கு, அந்த அணு இருக்குன்னு சொல்லுவாங்க பிள்ளைகிட்ட.
நீங்கன்னா பாருங்களேன், நீங்க நடக்கும்போது பார்த்தா அப்புறம் அப்பா மாதிரி நடக்கிறான் பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சாயல் இருக்கணும், அந்த அந்த ஒரு அந்த வீரியம் இருக்கணும். அது நம்மகிட்ட இருக்குதா சிந்திச்சு பார்க்கணும். நம்மள நானும் கடவுளுடைய பிள்ளை, நானும் இயேசுடைய சகோதரன் என்பதற்கு நான் சொல்லுகின்ற பொழுது அதனுடைய அது சொல்றது கடவுளுடைய சாயல் என்கிட்ட நான் தாங்கி நடக்கிறேனா? அப்படி நடந்தால் நாம் அவருடைய அனைத்து ப்ராப்பர்ட்டிக்கும் சொந்தக்கார பிள்ளைங்க நாம் ஆவோம். இது இது எவ்வளோ பெரிய பாக்கியம் யோசிச்சு பார்க்கணும் நாம். இந்த அப்பாயசம் என்பது எவ்வளோ பெரிய பாக்கியமான செயல். அதான் பவுலுங்க சொல்கிறார். நாம் அவரை அப்பா தந்தையே என கூப்பிடுறோம், இயேசுப்பாவை சகோதரன் அண்ணன்னு கூப்பிடுறோம். அப்படி கூப்பிடுகிற பொழுது நாம் அவருக்கு உரிமை உரிமை பேருடைய பிள்ளைகளாக மாறுறோம் நம்ம. அப்படி அவரை நம் அப்பான்னு கூப்பிடும் பொழுது நாம் என்ன பண்ணணும்? நாம் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுடைய மக்கள் நம்ம மாறணும்னா நாம் கடவுளால் இயக்கப்பட வேண்டும். நம்மை இயக்குவது கடவுளாக இருக்கணும், சாத்தானா இருக்கக்கூடாது. அதில் மிக கவனம் நம் கவனத்தில் கொள்ளணும். சொல்ற பாருங்க பார்ப்போம், கடவுளால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள். இந்த இயேசு சொல்கின்ற மிக சொல்றது மிகப்பெரிய ஒரு வார்த்தை, பவுல் சொல்ற வார்த்தை இது. கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள், கடவுளுடைய பிள்ளைகள். அப்ப நாம கடவுளால் இயக்கப்படுகிறோமா என்பதற்கு நாம தான் பதில் சொல்லணும். அப்படி நாம் கடவுளால், கடவுளின் ஆவியால், தூய ஆவியானவரால் நாம் இயக்கப்பட்டு கடவுளுடைய மக்களாக, கடவுளுடைய பிள்ளைகளாக, இயேசுடைய சகோதரர்களாக, சகோதரிகளாக நாம் வாழுகின்ற பொழுது கடவுளுடைய அருளும் ஆசீரும் நிறைவாக அவருடைய, அதாவது அவர் அவர் சொத்து, அந்த அனைத்து மகிமைக்கும் மாட்சிமைக்கும் நாம் சொந்தக்காரர்களாக நாம் போகலாம். அப்படி நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுகின்ற பொழுது அவருடைய ஆசீர்வாதம் அனைத்திற்கும் உரிமை பெறு பெற்ற பிள்ளைகளாக மாறுறோம். நீங்க நினைச்சது பாருங்க, இன்னைக்கு கூன் விழுந்த ஒரு சகோதரி, உடல் வந்து கூன் விழுந்த ஒரு சகோதரி, அவங்க என்ன பண்றாங்க? ஏசப்பா தேடி வராங்க, குணம் கொடுக்கிறார். பாருங்க பாப்போம், ஓய்வு நாள்ல குணப்படுத்துறாரு. தொழுக்குழு தலைவர் அதுக்குள்ள குறையா சொல்றாரு பாருங்க பாப்போம். மக்களே, என்ன நீங்க ஓய்வு நாள்ல வந்து நீங்க குணம் பெற வந்துட்டீங்க, நீங்க மொத்தம் ஆறு நாள் இருக்குல்ல, போயிட்டு அந்த நாள்ல வாங்க என்றார் அப்படின்னு சொல்லி ஒரு குறை. அப்ப ஏசப்பா பாருங்க பார்ப்போம், அதை அவரை கடிந்து கொள்றாரு பாருங்க பார்ப்போம். அவரை பார்த்து, வெளிவேடக்காரரே, ஓய்வு நாள்ல உன் ஆடு மாடு தண்ணி வைக்க மாட்டியா நீ? உன் ஆடு மாடுக்கு சாப்பாடு தர மாட்டே நீ? அவரை பசியை போக்க மாட்டேன், அது வேலை இல்லை, அந்த வேலை செய்ய மாட்டேன் நீ? இந்த சகோதரி என்ன பண்றாங்க? எட்டு ஆண்டுகளாக படுக்கையிலேயே முடையும் கண்ட ஒரு சகோதரி, அவருக்கு குணம் கொடுக்கறது உனக்கு பொறுக்கலையா உனக்கு என்று நம் சார்பாக ஆண்டவர் பேசுகிறார்.
அந்த சகோதரி சார்பாக ஆண்டவர் பேசுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? என் என் சகோதரிக்கு நான் குணம் கொடுக்குறேன், நீ ஏன் குறுக்க நிற்கிற? அப்ப பாருங்க, இதுதான் உறவு என்பது. அப்ப இந்த உறவுக்கு நாம் பாத்திரவான்களாகணும்னா நாம் கடவுளால் இயக்கப்பட வேண்டும், கடவுளுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும். சகோதரர்களே, தூய பவுல் இந்த க இந்த கருத்தை, இந்த தூய ஆவியால் நாம் இயக்கப்படணும், தூய ஆவியால் நாம் வாழணும் என்பதை தன்னுடைய புஸ்தகங்களை அடிக்கடி கோடு போட்டு காட்டிகிட்டே போவார். ஒரு சில வார்த்தைகள் கலா எபேசியர் ஒன்று பதினான்கு, தூய ஆவியே நாம் மீட்படைந்து உரிமை பேறு பெறுவோம் என்பதற்கான அடையாளமா இருக்கிறாரு. பெந்தகோஸ்து விழாவிலே ஆவியானவர் வந்து என்ன பண்றாரு? திடப்படுத்துறாரு பாருங்க. தைரியமா இருங்க மக்களே, நான் இருக்கிறேன் என்று நாம் மீட்படைவதற்கான அடையாளம் தூய ஆவியானவர். கலாத்தியர் ஐந்து பதினெட்டு, தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழுங்கள். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க ரோமையர்ல, இன்னைக்கு சொல்ற பாருங்க பாப்போம். இன்னைக்கு அதாவது கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய பிள்ளைகள். அப்ப பாருங்க பார்ப்போம், கடவுளுடைய ஆவி நம் உள்ளே குடியிருந்து அவரால் நம்ம இயக்கப்படணும். ஆனால் நம்ம அப்படி கடவுள் ஆவி இயக்கப்படுறோமா என்பதற்கு மிக கேள்விக்கு சொன்ன இல்லையா, சிந்திச்சு பார்க்கணும். நாம இந்த காலத்தில், இந்த நவீன உலகத்தில் நாம் கடவுளுடைய ஆவியானவரால் நம்ம இயக்கப்படுறோமா, இல்லை இன்னும் பிற ஊன இயல்புக்கான காரியங்கள்னால நம்ம இயக்கப்படுறோமோ யோசிச்சு பார்க்குறோம். நம்ம பதவி, பணம், பகட்டு இல்லையா? இன்னைக்கு சொல்ற பாருங்க, இப்போ ஊன இயலுக்கேற்ப வாழாதீங்க. இந்த உலக காரியங்கள் உங்களை இயக்கக்கூடாது. ஊன் இயல்புக்கான மனு உங்களுடைய உடம்புக்கு மகிழ்ச்சிக்கான விஷயத்தில் நீங்கள் வாழக்கூடாது, அது உங்களை இயக்கக்கூடாது. மாறாக கடவுள் ஆவி உங்களை இயக்கணும். சிந்தித்து பாருங்க சகோதரர்களே, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு ஆறு இவ்வாறு சொல்லுகிறது, ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? நட்சத்திரத்தில் பாருங்க பார்ப்போம், அந்த புதுமை செய்கின்ற பொழுது ஒருத்தர் குறை சொல்றாரு, அந்த பாதிக்கப்பட்ட அந்த நபருக்காக ஏசப்பா குரல் கொடுக்குறாரு பாருங்க பார்ப்போம். எதனால? நாம் அவரோடு இருக்கிறதால, நாம் அவரால் இயக்கப்படுகிற பொழுது அவர் நம் பக்கம் இருந்து பேசுவார். திருப்பாடல் பாருங்க பார்ப்போம், ஆண்டவர் என் பக்கம் நான் ஏன் பயப்படணும்? இந்த வார்த்தை எப்போ ஒரு கடவுள் வாயில் வரும்னா, நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்கின்ற பொழுது. இன்னும் பாருங்க பார்ப்போம், ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினேழு, ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு தூய பவுல் சொல்லுவார்.
இன்னும் திருப்பாடல் முப்பத்தி ஏழு இருபது பாருங்க பார்ப்போம். ஆண்டவரின் எதிரிகள் எரியுண்டு புகையென மறைந்து போவார்கள். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக முழுமையாக ஆண்டவரால் இயக்கப்பட்டால் நமக்கான எதிரிகள் எரியுண்டு என்ன பண்ணுவாங்களாம்? அழிஞ்சு போயிடுவாங்களாம். கடவுள் பார்த்துக்குவாங்க. நமக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? திரு கடைசியாக சொல்லி முடிக்கிறேன் பாருங்க பார்ப்போம். திருப்பாடல் நாற்பத்தி நான்கு நான்கு. ஆண்டவர் வெற்றி அளிப்பவர், நம் தந்தை வெற்றி கொடுப்பவர். நம் தந்தைக்கு தோல்வி என்பதே கிடையாது. அதே போல நாமும் கடவுளுடைய பிள்ளையாக வாழ்ந்தால், நாமும் கடவுளுடைய ஆவியால் இயக்கப்பட்டால் நமக்கு ஐயா முதலும் வெற்றிதான், முடிவும் வெற்றிதான். எனவே சகோதரர்களே, நாம் கடவுளால் இயக்கப்பட்டு கடவுளுடைய பிள்ளையாக வாழ்கின்ற பொழுது நம்மை தோற்கடிக்கும் சக்தி இந்த உலகத்தில் கிடையாது. எனவே ஆண்டவருடைய பிள்ளையாக வாழுவோம். வெற்றியை நம் நாள் நம்முடைய வாழ்வை முழுவதும் பெற்று மகிழ்ச்சியாக இருப்போம். நாளை சந்திப்போம்.